திருவள்ளூர் அருகே குன்னவலம் கிராமத்தை சேர்ந்தவர்தான் காவியா, வயது இருபத்தைந்து. இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு ஆந்திரா மாநிலத்தை சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்புடன் பெரியோர்களின் முன்னிலையில் திருமணம் நடைபெற்றுள்ளது. இந்நிலையில்தான் இவருக்கு பத்து வயது ஆண் குழந்தை உள்ள நிலையில் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இருவருமே பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் காவியாவின் கணவனான பாலகிருஷ்ணன் வேறு ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் காவியா தனது பத்து வயது குழந்தையுடன் தனது தாய் வீடான குன்னவளத்தில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் வசித்து வந்துள்ளார். அப்போது தனது எதிர் வீட்டை சேர்ந்த முன்னாள் காதலனான திருமணமாகாத இளைஞரான ரவீந்திரன் காவியாவுடன் நட்பாக பேசி பழகி வந்துள்ளார். நாளடைவில் காவியாவை தான் திருமணம் செய்து கொள்வதாகவும் தான் அரசு வேலை செய்வதால் நான் குடும்பத்தை பார்த்துக் கொள்கிறேன் எனவும் ஆசை வார்த்தைகளை கூறி அந்த பெண்ணுடன் பழகி வந்ததாக கூறப்படுகிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் அந்த பெண்ணை சென்னை வியாசர்பாடி பகுதியில் ரவீந்திரன் வீடு பார்த்து வைத்து அந்த பெண்ணுடன் ஒன்றாக குடித்தனம் நடத்தி வந்திருக்கிறார். இந்நிலையில்தான் கடந்த ஒன்றரை வருடத்திற்கு முன்பு காவியாவுக்கு தெரியாமலேயே வேறு ஒரு பெண்ணை ரவீந்திரன் திருமணமும் செய்து கொண்டிருக்கிறார். இது குறித்து காவியாவுக்கு தெரியவர அவர் இது குறித்து கேட்கவே தான் வேறு வழியில்லாமல் அந்த பெண்ணை திருமணம் செய்து கொண்டதாகவும் கூறியிருக்கிறார். இருப்பினும் காவியா, அதுதான் உன்னுடைய வாழ்க்கை, நீ நன்றாக இருந்தாலே போதும், அந்த பெண்ணுடனே வாழு என காவியா அவரை சொல்லி வாழ்த்தியும் உள்ளார். ஆனால் ரவீந்திரனோ அதை கேட்கவில்லை. ரவீந்திரனுக்கு திருமணமான பிறகும் கூட உன்னையும் நான் பார்த்துக் கொள்கிறேன் என கூறி அவருடைய ஆசை வார்த்தை கூறி நெருங்கி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. தற்போது காவியா ஏழு மாத கர்ப்பிணியாக உள்ள நிலையில் தனக்கும் அந்த பெண்ணுக்கும் வயிற்றில் உள்ள அந்த ஏழு மாத குழந்தைக்கும் சம்பந்தமில்லை என கூறி அந்த பெண்ணை ரவீந்திரன் நிராகரித்து வந்திருக்கிறார். இது குறித்து சென்னை வியாசர்பாடி காவல் நிலையத்தில் காவியா புகார் அளித்த நிலையில் காவல் நிலையத்தில் இளைஞர்களுக்கு ஆதரவு இளைஞருக்கு ஆதரவாகவே பேசி பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணை திட்டி திருத்தி அந்த பெண்ணை அனுப்பி வைத்ததாக கூறப்படுகிறது. இதையடுத்து காவியா மனம் தளராமல் கடந்த இரண்டாம் தேதி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு சென்று தன்னை ஏமாற்றியது தொடர்பாக புகார் ஒன்றை அளித்திருக்கிறார். மாவட்ட காவல் கண்காணிப்பு அலுவலகத்தில் அளிக்கப்பட்ட புகாரானது தற்போது திருவள்ளூர் அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு மாற்றப்பட்டு இருவரையும் அழைத்து போலீசார் தற்போது தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். இது தொடர்பாக காவியா தற்போது பேட்டி ஒன்றையும் அளித்திருக்கிறார்.